ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தை பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறாரு. யாரையுமே அவர் திட்டலை, எதுவுமே பண்ணலை. ஏன்னா அதற்கு காரணம் அவருடைய சொந்த ஊர், சொந்த குலதெய்வம், அவங்களுடைய குடும்பம் யார் என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அவருக்கு தனக்கு தான் ஒரு அனாதை கிடையாது, தன்னை வந்து ஊர் பேர் தெரியாதவன், அப்பா அம்மா யாருன்னே தெரியாதவன் அப்படி இப்படின்னு சொல்லி யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பழிச்சு பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பாண்டியனுடைய மனசுல அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக மட்டும்தான் அவர் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவர் பிறந்து வளர்ந்த குடும்பத்தையும் அவருக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஸோ பாண்டியன் இப்படி சந்தோஷப்படுறதுலாம் ஆச்சரியமே கிடையாதுங்க. ஏன்னா எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் இருக்குது. அதுவும் இத்தனை வருஷம் நீ வந்து ஒரு அனாதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில் இப்போ வந்துட்டு அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தாங்க தருது அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இப்போ வந்து பாண்டியனுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க, அவர் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். சரி ஓகே, இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா இப்போ வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து போட்டி ஆரம்பிக்கிறாங்க. போட்டியில் வந்து குடும்பம், அதாவது எந்த குடும்பம் அதிக அளவில் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்களோ அந்த குடும்பம் தான் அந்த போட்டியில் வின்னர் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இப்போ கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் போட்டிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து கிரைண்டர் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கோமதிக்கு உடனே சந்தோஷம்தான். அந்த கிரைண்டரை எப்படியாச்சும் யாராச்சும் வாங்கிருங்க, எனக்கு எப்படியாவது அந்த கிரைண்டரை தூக்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கிரைண்டரை தூக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே, இல்லைடா அந்த கிரைண்டரை எப்படியாவது எனக்காக அம்மாவுக்காக ஜெயிச்சு கொண்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் எல்லாருக்குமே. கண்டிப்பாம்மா உனக்காக நாங்கள் அந்த கிரைண்டரை எப்படியாவது வாங்கிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க எல்லாருமே போட்டிக்கு கிளம்புறாங்க. முதல் போட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு உரியடிக்கிற போட்டி தான் வைக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஜீவா எல்லாருமே கலந்துக்கிறாங்க. ஜீவா, செந்தில், நம்ம சரவணன், அப்புறம் கதிர் 3 பேருமே கலந்துக்கிறாங்க. பட் ஜெயிக்க போகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதிர் தாங்க. கதிர் தான் கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நம்ம ஹீரோ யார்? கதிர் தான். ஸோ கதிர் ஜெயிச்சாதான் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். ஸோ கதிர் ஜெயிப்பார் அப்படின்றதான் நம்மளுடைய எண்ணமும். ஸோ யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ கதிர் ஜெயிச்சார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இப்போ போட்டி ஸ்டார்ட் ஆகுது. முதல்ல யார் விளையாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்க விளையாடுறாங்க. ஸோ அதற்கப்புறம் சரவணன் போகிறாரு. சரவணன் போயிட்டு கொஞ்சம் மிஸ் பண்ணிடுறாரு. அவரும் அடிக்கிற அளவுக்கு போகிறாரு, பட் கொஞ்சம் மிஸ் பண்ணிடுறாரு. அதற்கப்புறம் வந்துட்டு நம்ம செந்தில் போகிறாரு, அவரும் கொஞ்சம் மிஸ் பண்ணிடுறாரு. ஸோ கதிர் போகிறாரு, கதிர் வந்து ஃபுல்லாகவே அவர் தான் அடித்து முடிச்சிடுறாரு. ஸோ சிங்கம் மாதிரி பார்த்திங்கன்னா களை இறங்கி அதில் ஜெயிக்கிறது யார் அப்படின்னா எப்போவுமே நம்ம கதிர் தாங்க. கதிர் வந்து எல்லா வகையிலையுமே அவருக்கு வந்து மிகப்பெரிய டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற விதமாக இப்போ சூப்பராகவே விளையாடி முடிச்சிருக்காரு. ஸோ இப்போ அவர் விளையாடி முடித்தோடனே இவங்க எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம். சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த போட்டிக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லேடிஸ்க்கான கோல போட்டி இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறாங்க. லேடிஸ் வந்து கோலம் போடணும், அதுக்கு வந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணலாம், உதவி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு என்ன நடக்குது அப்படின்னா அவங்க வந்துட்டு சரி ஓகே போட்டி ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போது தங்கமயில் தான் இந்த போட்டியில் வின் பண்ணுவாங்க, தங்கமயில் தான் வின் பண்ணுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா தங்கமயில் வந்து ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி விஷயங்களில் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்னால் எப்போவுமே என்ன இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம மீனாவுக்கும் ராஜிக்கும் வந்துட்டு அந்தளவுக்கு என்னது இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தங்கமயில் கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லாவே சியரப் பண்ணுறாங்க. சூப்பர் சூப்பர் உன்னால் முடியும் முடியும்னு சொல்லிட்டு 3 பேருமே சியரப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாண்டியனுடைய குடும்பம். அப்போது பாண்டியன் வந்துட்டு கோலம் போடுறாங்க இல்லையா, அதுக்கு வந்துட்டு நல்லா கைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சீக்கிரமாக போடுங்கப்பா, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க தான் வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் ரொம்பவே சந்தோஷம் பெற்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இந்த போட்டியிலையும் இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ அதனால இப்போது எல்லாருமே வெற்றிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் இருக்காங்களே, தங்கமயில் தான் ஜெயிக்கிறாங்க. தங்கமயில் ஜெயித்தோடனே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அதற்கப்புறம் வந்துட்டு என்ன போட்டி நடக்குது அப்படின்னா எல்லாருமே கலந்துக்கிற மாதிரி மியூசிக் சேர் இந்த மாதிரி காம்படிஷன் கூட அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயுமே வந்துட்டு இவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு நம்ம ஜனார்தனன், அதாவது மீனாவுடைய அப்பா இருக்கார்ல, அவர் ஜெயிக்கிறாரு. எப்படி அப்படின்னா முதல்ல வந்துட்டு அவர் போட்டியிலே கலந்துக்க மாட்டேன், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கிறாரு. எல்லாருமே கம்பல் பண்ணி வாங்க, பொங்கல்னாலே நம்ம வந்து போட்டியில் கலந்துக்கிறது தானே, அப்போ தான் களை கட்டுவோம், வாங்க வாங்கன்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதனால் மீனா அவங்களும் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு ஜனார்த்தனன் வந்து ஜெயிச்சிடுறாரு. அதாவது நம்ம தாசில்தார் வந்து ஜெயிச்சிடுறாரு அந்த போட்டியில். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் அவர் ஜெயிச்சதில். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஜெயித்த உடனே வந்துட்டு நம்ம பாண்டியன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என் சம்மந்தி தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஜனார்த்தனன் அவர் அப்படியே ஏற்று பார்க்குறாரு. இவன் என்ன நம்மளை சம்மந்தின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்று பார்க்குறாரு. சரி ஓகே, அவனுக்கு வந்து நம்மளை சம்மந்தின்னு சொல்லிக்கிறதுல பெருமையாக இருக்கலாம், ஆனால் நமக்கு வந்து அதில் எந்த பெருமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜனார்த்தனன் வந்து விட்டுறாரு. அப்போ அவங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்கிறாரு, அவன் என்ன என்னை சம்மந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அவருக்கு நீங்கள் சம்மந்தி தானே, அதனால தான் சம்மந்தின்னு சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. என்ன என்னை கூட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஏங்க இப்போ நம்ம பொங்கலுக்குன்னு வந்துட்டோம்ல, அதை பாருங்க, ஏதாவது இங்கே பேசிகிட்டு இருக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் வேறு வழி இல்லாமல் ரொம்பவும் அமைதியாக என்ன பண்ணுறாரு, நிற்கிறாரு. அவர் அமைதியாக நிற்கிறாருன்னா அதற்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ அவங்க கூப்பிட்டாங்கன்னு நம்ம வந்துட்டோம், அவங்க அம்மாவுக்காக வந்தாரோ யாருக்காக வந்தாரோ அவர் வந்துட்டார் இல்லையா, வந்ததுக்கப்புறம் அவர் வந்துட்டு கொஞ்சம் ரகடாக பேசினாரு அப்படின்னா அதில் வந்து முறை இருக்காது அப்படின்றதுனால அவர் பேச விருப்பம் இல்லாமல் என்ன பண்ணிடுறாரு, ரொம்பவும் அமைதியாகவே இருந்துக்கிறாரு. சரி ஓகே, இது இப்படி போய்கிட்டு இருக்க இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொரு போட்டிகளாக நடக்குது. நமக்கு நல்லாவே தெரிஞ்சது தான். இதில் வந்து கண்டிப்பாக என்ன நடக்கும், பாண்டியனுடைய குடும்பம் தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ பாண்டியனுடைய குடும்பம் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் இதற்கு இடையில இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இத்தனை வருஷம் கழிச்சு இவன் இந்த ஊருக்குள்ள வந்துட்டு குடும்பமாக இவன் ஜெயிச்சுட்டு போகிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே இடையில நிறைய பிரச்சனைகளையும் கொடுக்குறாங்க. ஸோ இத்தனை தடைகளையும் தாண்டி பாண்டியனுடைய குடும்பம் வெற்றி பெறாங்க. ஸோ இப்போ இதில் வந்துட்டு பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்கே பாருங்கப்பா, இத்தனை வருஷம் கழித்து நான் என்னுடைய ஊருக்கு திரும்ப வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே மாமாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் நீங்கள் எல்லாருமே மாமாவுக்காக இந்த எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிட்டு என்னை வந்து ஜெயிக்க வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அவருடைய சந்தோஷத்தை தன்னுடைய மருமகள்கள்கிட்ட வெளிப்படுத்துகிறாரு. ஸோ தன்னுடைய பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்டையும் இவர் வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசுகிறாரு. இன்னைக்கு அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டா, என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதிகமான சந்தோஷப்படுற நாள்னால் அது இந்த நாள் தான். சரவணனுக்கு கல்யாணம் நடக்கும்போது கூட நான் இந்த அளவுக்கு சந்தோஷப்படலை. ஆனால் இன்றைக்கி வந்து என்னுடைய ஊர், என்னுடைய குலதெய்வம், என்னுடைய குடும்பத்தோடு நான் அங்கே வந்து நின்று என்னுடைய குலதெய்வத்தை தரிசிச்சுட்டு, அதுவும் அதே ஊரில் நான் குடும்பமாக ஜெயிச்சிருக்கேன். இந்த ஊர்லேருந்து அனாதையாக ஒரு மாற்று ட்ரெஸ்க்கு கூட வழி இல்லாமல் நான் இந்த ஊரை விட்டு போனேன். ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து என்னுடைய குடும்பத்தோடு வந்து நின்று நான் இந்த இடத்துல ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
அவர் தான் என்ன பண்ணுறாரு, போய் ஜெயிச்ச கப்பையும் வாங்கிட்டு வராரு. பெஸ்ட் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கப்பு வாங்கிட்டு வராரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனதில். ஸோ இப்படி இப்படி போய்கிட்டு இருக்க அதற்கப்புறம் ஜனார்த்தனன் வந்து சரி பொங்கல்லாம் முடிஞ்சிருச்சுல நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி அவங்கள போய் சொல்லிட்டு வர சொல்கிறாரு மீனாவுடைய அம்மாவை. ஸோ அவங்களும் வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நாங்கள் கிளம்புறோம், அதான் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சுல அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லைங்க இருங்க இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போங்களேன், என்ன அப்படின்னா இப்போ மதியம் வந்து நாங்கள் சாப்பாடுக்கு ஃபுட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, கண்டவங்க வீட்டிலலாம் சாப்பிட்றதுக்காக நான் ஒன்றும் வரல அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா படக்குன்னு பேசிடுறாரு. இருந்தாலும் சரி ஓகே அவர் வந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவும் பொறுமையாகவே போயிடுறாங்க. சீக்கிரமாகவே இதெல்லாமே மாறிடும், செந்தில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு போயிட்டான் அப்படின்னா எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காரு. எல்லாருமே அதே விஷயங்களை தான் யோசிக்கிறாங்க. செந்தில்கிட்டையும் அவர் வந்து எதுவுமே சொல்லலை. மீனாவுடைய முகத்தை மட்டும் பார்த்துட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போது அவங்க தங்கமயிலுடைய அம்மா அப்பா அண்டு சுடர் இருக்காங்க இல்லையா, அவங்க 3 பேரும் நாங்களும் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களும் ஏன் அதுக்குள்ளே கிளம்புறீங்க, நீங்களாவது கொஞ்சம் நேரம் இருந்துட்டு எங்கள் கூடயே வரலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டு பார்க்குறாங்க. இல்லை சம்மந்தி, அங்கே போட்டதெல்லாம் போட்டபடி அப்படியே போட்டு வந்துட்டேன், நாங்களும் பொங்கலுக்கு வந்து ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதனால் நாங்களும் எங்களுக்கும் கொஞ்சம் அங்கே வேலைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரி ஓகே, இவங்க ஒரு பக்கம் கிளம்ப, இன்னொரு பக்கம் வந்துட்டு பாண்டியனுடைய குடும்பம் சரி ஓகே நம்ம எல்லாருமே சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் வந்து தன்னுடைய அக்கா அந்த ஊரில் இருந்தாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு எல்லாரும் போகிறாங்க. ஸோ இவ்வளோ தாங்க இன்றைக்கி எபிசோடில் நடக்க போகுது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களுக்கு இந்த சீரியலில் மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. அந்த 3 பேரில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது சரவணன் அப்புறம் நம்ம தங்கமயிலா, இல்லை செந்திலன் மீனாவா, இல்லை கதிரன் ராஜியா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா கதிரன் ராஜி அந்த பேர் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அவங்கள தான் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கதிரன் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம் எத்தனை பேருக்கு கதிரன் ராஜியை பிடிக்குதுன்னு. ஸோ thank you for வாட்சிங்.